அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRT 2024 இரண்டு பாடங்களுக்கு இன்னும் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வரல. தமிழ் மற்றும் வரலாறு இந்த இரண்டு பாடங்களுக்கும் நாளைக்குள் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நமக்கு வந்து லிஸ்ட்டு வந்துடும். அதன் பிறகு அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் குறித்த தகவல்களை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்வது, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நமக்கு வந்து தேவைப்படும், நாம் எவ்வாறு இந்த கவுன்சிலிங்க்கு வந்து தயாராவது உள்ளிட்ட நிறைய சந்தேகங்கள் வந்து எல்லாருமே கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த வாட்ஸ்அப் குரூப் பற்றி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இவ்வளவு ஆசிரியர்கள் இணைவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாருக்குமே என்னுடைய சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் உங்களுக்குள்ளார பல்வேறு தகவல்களை வந்து பரிமாற்றம் செஞ்சுக்கிறீங்க. அதே போல் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து முதன்முறையாக நமக்கு நிறைய ஆசிரியர்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேன். அந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக தான் இருக்குது. நாங்கள் வந்து செக் பண்ணியாச்சு, ஆல்மோஸ்ட் கரெக்டாக இருக்குது. அந்த வேக்கன்சி லிஸ்ட்டில் என்னென்ன பள்ளிகள்லாம் கொடுத்துருக்காங்களோ அதிலிருந்து உங்களுக்கு ஃபேவராக ஒரு 15லேருந்து 20 ஸ்கூல் வரைக்கும் நம்ம பிளான் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? 15லேருந்து 20 ஸ்கூல் வரைக்கும் நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி அதற்கான லிங்க்லாம் கொடுக்குறீங்க. அது வந்து நல்ல விஷயந்தான். இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் ஆகியிருக்காங்க, நமக்கு இந்த ஸ்கூல் கிடைக்குமா, அந்த ஸ்கூல் கிடைக்குமா, நம்ம மாவட்டம் கிடைக்குமா, அதெல்லாம் யோசிக்காதீங்க. சரிங்களா? ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டீங்க. எல்லாருமே அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியராக போகிறீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நம்ம கவுன்சிலிங் எப்போ தான் எந்தெந்த மாவட்டங்களை வந்து காமிக்கிறாங்கங்கிறது முதல்ல தெரியும். ஒரு சில மாவட்டங்களை காமிக்காது இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் எல்லா மாவட்டங்களுமே காமிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்கே போனால் தான் நமக்கு வந்து தெரியும். அதாவது கவுன்சிலிங் தொடங்குறதுக்கு முன்னாடியே வேக்கன்சி லிஸ்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணி ஒட்டியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். செல்ஃபோன்லாம் அலௌடு உண்டு. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் முதல்ல போகிறவங்க கூட நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அங்கே வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து நிறைய உதவியாக இருக்கும். ஆனால் நம்ம முன்கூட்டியே ஒரு 15லேருந்து 20 பள்ளிகளை வந்து தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா யார் எப்படி எடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. உங்கள் மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் உங்கள் மாவட்ட பள்ளிகளை தேர்வு செய்வாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. நம்ம அருகாமையில் உள்ள மாவட்டங்களில் கூட அவங்க மாவட்டங்களில் இடங்கள் இல்லைன்னா அவங்க வேறு மாவட்டத்துக்கு வந்து விரும்புவாங்க. அதனால் எல்லாருமே அங்கே போனால் தான் நமக்கு வந்து தெரியும். இந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் என்னென்ன பள்ளிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதெல்லாம் முடிவு பண்ணி வச்சுருங்க. அதே போல் இந்த டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலை பற்றி எல்லாருமே கேட்டாங்க. நாங்கள் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ எந்த பள்ளிகளுமே டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிகள் இருக்குது. அங்கே எங்கேயுமே நிரந்தர ஆசிரியர்கள் இல்லைங்க. ஆசிரியர்கள் வந்து டெப்டேஷனில் தான் இருக்காங்க. ஒரு மாற்று பணியில் தான் ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தெளிவாக சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் காலி இடங்கள்னு கேட்குறீங்க. எல்லா இடங்களுமே காலி இடமாக தான் இருக்குது. சரிங்களா? அது எத்தனை போஸ்ட் அலாட் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் அங்கே உங்களுக்கு தெளிவாக முன்னாடியே சொல்லிடுவாங்க. உங்களுக்கெல்லாம் அங்கே போனால் டைம் இருக்கும். அதனால் அதுவும் நான் உங்களுக்கு இந்த வேக்கன்சி லிஸ்ட் நிறைய பேர் கேட்குறாங்க. சென்னை கார்பரேஷன் எப்போ வரும்? சென்னை கார்பரேஷன் வந்து உங்களுக்கு தனியாக அவங்க வந்து லிஸ்ட்டெல்லாம் ஃபார்வேர்டு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கேருந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க.
கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கும் வந்து எல்லாமே முன்கூட்டியே நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதிலேருந்து பெஸ்ட்டு ஸ்கூலில் உங்களுக்கு டைம்லாம் இருக்கும். சரிங்களா? அதனால் இப்போ வந்து அந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் யாரும் ஒரி பண்ணிக்க வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா பாடங்களுக்கும் ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து டிஆர்பி வந்து விட்டுருவாங்க. அதன் பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்டு பண்ணுவாங்க. நல்லா பாருங்கள், இப்போ நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சுன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலே, நல்லா பாருங்கள், எப்போ வந்து டிஆர்பி வெப்சைட்டில் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார நமக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை இயக்ககத்திலிருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வந்து வரும், செய்தி குறிப்பு வந்து வெளியிடுவாங்க. இங்கே வெப்சைட்டில் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. சரி, என்ன வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதற்கு முன்னதாக டிஆர்பி வெப்சைட் வந்து அடிக்கடி செக் பண்ணோம். இனிமேல் என்ன செய்யணும்னா டிஎன் ஸ்கூல்ஸ், நல்லா பாருங்கள், tnschools.gov.in, tnschools.gov.in இந்த வெப்சைட்டில் நம்ம போனோம்னா இந்த 3 கோடு இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டோம்னா பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம இவங்க ஒன்ஸ் வந்து லிஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கிற மெசேஜ் கிடைச்சாலே அடுத்தது உடனே நம்ம வந்து தயார் நிலையில் இருக்கலாம். நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து உடனே வரும். எங்கே எப்படி தெரிஞ்சுக்கணும்னா tnschools.gov.in இந்த இதுதான் பள்ளிக்கல்வித்துறையோட இணையதளம். இந்த முகவரியில் தான் நமக்கு வந்து ப்ரெஸ் ரிலீஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லாரும் பார்ப்போம். நம்ம இனிமேல் வந்து 2 வெப்சைட்டை வந்து செக் பண்ண போகிறோம். சரிங்களா? டிஆர்பி வெப்சைட்டும் பார்க்க போகிறோம், tnschools.gov.in இந்த வெப்சைட்டை நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருங்க. யாருக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா நமக்கு யார் முதல்ல பார்த்தாலும் இந்த குரூப்பில் வந்து ஒரு குரூப்பில் ஃபார்வர்ட் ஆனாலே நான் இப்போ எல்லா குரூப்லையும் இருக்கிறதால நான் கண்டிப்பாக எல்லா குரூப்புக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து செய்தி வந்து கொடுப்பாங்க. சரி, எப்படி வரும் ஒரு சாம்பிளுக்கு பார்த்துடலாங்களா? இப்போ லாஸ்ட்டு இதுக்கு முன்னதாக ஒரு டிஆர்பியில் வந்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து பள்ளிக்கல்வித்துறை இயக்ககத்திலிருந்து இதுதான் ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்தாங்க. அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த எவ்வளோ ஆசிரியர் பணியிடம்னு கொடுத்து பணி நாடுனர்கள் தெரிவு செய்து அளித்திட கேட்டுக்கொள்ளப்பட்டதை அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அதில் குறிப்பிட்ட பாடங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. போன முறை பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் தனியாக ஒரு நாள் நடந்தது, மற்ற பாடங்களுக்கு ஒரு நாள் நடந்தது, அடுத்த மீதமுள்ள பாடங்களுக்கு 3 நாட்களாக வந்து கண்டக்ட் பண்ணாங்க. பாடங்கள்லாம் கொடுத்து ஆகிய பாடங்களுக்கு பணி நாடுனர்கள் தெரிவு பட்டியல், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் பெறப்பட்டுள்ளது. அதை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க டிஆர்பி. இப்பணிநாடுனர்களுக்கு நேரடி நியமன கலந்தாய்வு, நல்லா பாருங்க, நேரடி நியமன கலந்தாய்வு ஒரு குறிப்பிட்ட டேட்டு கொடுத்து சென்னையில் கீழ்கண்டவாறு நடைபெற உள்ளதுன்னு அப்போ கொடுத்துருந்தாங்க. அதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. கலந்தாய்வு நடைபெறும் மையத்தின் விவரம், எந்த மையத்தில், சரி என்ன பாடம், அது தெளிவாக இருக்குது பாருங்க. நமக்கு ஒவ்வொன்றுமே என்னென்ன பாடத்துக்கு எந்தெந்த மையத்தில் நடைபெறும்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அடுத்து முக்கியமானது பாருங்கள். ஒரு நமக்கு வந்து டிஆர்பியில் வந்து அந்த வெளியிட ஒரு குறிப்பிட்ட பாடங்களுக்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்ட, அதாவது இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் நம்மளுக்கு விடுறாங்கல்ல, டிஆர்பி வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. நம்ம அப்பையும் ஒரு தடவை ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கிறோம். சரிங்களா? பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்கள் தங்களின் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட கடிதம். என்ன அது கடிதம்? CV letter. இது நம்மளே சிவிக்கான கால் லெட்டர் வந்திருக்குமே, அந்த கால் லெட்டர் வேணும். சரிங்களா? CV call letter. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர். அது என்னது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர்னா என்ன? அப்போ சிவி கால் லெட்டர் நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு நீங்கள் வந்து இந்த டேட்டில் இந்த போர்டில் வரும்னு சொல்லி நம்மளுக்கு சிவி கால் லெட்டர் விட்டது எல்லாருமே தெரியும், வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் கூட டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அடுத்தது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இண்டிவிஜுவல் மெயில் ஐடி நம்ம என்ன அப்ளை பண்ணும்போது கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடிக்கு நம்மளுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் வந்து வருங்க. அந்த இதை நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பாருங்கள், எங்கே வரும்னா நம்மளுடைய இண்டிவிஜுவல் மெயில் ஐடிக்கு வரும். சரி, நாங்கள் வந்து என்ன மெயில் ஐடி கொடுத்தோம்னு தெரியல, நாங்கள் தப்பாக கொடுத்துட்டோம், அதுவும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு பாடத்திற்கு ஒரே ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் தான் வரும். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். அப்படி உங்களுக்கு இமெயிலில் வரல, இல்லை நான் வந்து என்னால் அந்த இமெயில் ஐடி வந்து ரெக்கவர் பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் கூட அவங்க என்ன, நானும் கூட இந்த குரூப்பில் வந்து பதிவிடுவேன். அதையே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லாருக்கும் சேம் தான், உங்கள் பேர் போட்டு வராது. நான் அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டருமே இப்போ டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு காமிப்பேன். சரி, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறீங்க? இப்போ நமக்கு அதாவது சிவி கால் லெட்டர் வேணும், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் வேணும், மற்றும் நல்லா பாருங்கள், மற்றும் அனைத்து கல்வி சான்றிதழ்களின் நகல்களுடன். அப்போ சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மட்டும்தான் வேணும். என்னென்னலாம் நீங்கள் சிவியில் சப்மிட் பண்ணீங்களோ எல்லா சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மட்டும்தான். அங்கே வந்து ஒரிஜினல் செக் பண்ண மாட்டாங்க. எங்கே அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு உங்களுக்கு ஒரிஜினல் செக் பண்ண மாட்டாங்க. உங்கள் விருப்பம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அங்கே வந்து தேவைப்படுறது ஜெராக்ஸ் தான். சிவி கால் லெட்டரும் ப்ரொஃபஷனல் லெட்ரு, செலெக்ஷன் லெட்ரு, எல்லா சான்றிதழோட ஜெராக்ஸு இவ்வளவு தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். காலைல 9 மணிக்கு வரும்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து எங்கேருந்து கிடைச்சது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை இயக்குநரகத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்தி குறிப்பு. இதுதான் முதல்ல நம்மளுக்கு வந்து வரும். சரி, அடுத்து பார்த்துடலாங்களா? இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லெட்டர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா இந்த மாடலில் தான் இருக்கும் பாருங்கள். நம்மளுடைய மெயில் ஐடிக்கு இதுதான் கொடுத்துருப்பாங்க, இப்படி தான் வரும். இதில் ஒன்றும் இல்லை, அங்கே ஏற்கனவே சொன்ன தகவல் தான் அப்படியே இருக்கும் பாருங்களேன். இத்தனாம் தேதி உங்களுக்கு வந்து நடக்கும், என்னென்ன சப்ஜெக்ட்டு எங்கெங்கே நடக்குது, காலைல 9 மணிக்கு வரணும். இதுதான் வந்து நமக்கு பாருங்க, பெறுநர் தெரிவு செய்யப்பட்ட பணி நாடுனர்கள் மின்னஞ்சல் மூலமாக. இதில் யாருடைய பெயர் இடம்பெறாது, பிரச்சனையே கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே காமனானது தான். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எல்லாருடைய இண்டிவிஜுவல் மெயில் ஐடிக்கு கண்டிப்பாக வரும். இந்த செலெக்ஷன் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து இருக்கக்கூடிய இடம்பெற்றக்கூடிய எல்லா ஆசிரியர்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து இந்த லெட்ரு வரும். இதை தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் ஒரே லெட்ரு தான். சரிங்களா? சரி, நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு கலந்துக்கிறோம். கலந்துக்கிட்டு நம்ம ஒவ்வொரு மேஜரும் ஒவ்வொரு பிளேஸில் வந்து நடக்கும். நம்மளுக்கான இடத்த வந்து நம்ம தெரிவு செஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுறோம். சரிங்களா? சரி, அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த பள்ளிகளை வந்து தேர்வு செஞ்சுருக்கோமோ அது எந்த மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து கவுன்சிலிங்கில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டேன். நான் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து தேர்வு செஞ்சுருக்கேன்னு வச்சுப்போம். நான் என்ன செய்வேன்னா, முதல்ல நான் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எந்த மாவட்டத்தில் வந்து பள்ளியை தேர்வு செஞ்சுருக்கனோ அந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம போகணும். அந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம போயிட்டு இன்கேஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற அன்னைக்கு கூட நீங்கள் சிஓ ஆஃபீஸுக்கு வந்து போகிற மாதிரி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கூட எல்லா மாவட்ட சிஓ ஆஃபீஸ் நம்பருமே நம்ம கண்டிப்பாக அந்த டைமில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இல்லை நம்ம குரூப்பில் கூட இப்போ அனுப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அப்போ அந்த நம்ம கால் பண்ணி கேட்டுட்டு போகணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சிஓ ஆஃபீஸில் போய் நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள பார்த்துட்டு தான் வரணும். அங்கே போய் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயும் இப்படி தான் நம்மளுடைய ஒரிஜினல்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து சிஓ ஆஃபீஸில் வந்து சும்மா அதுக்கு நீங்கள் வந்து இங்கே நடந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மாதிரி இருக்காது, நீங்கள் தானா அப்படிங்கிறது அவங்க வந்து உங்களுடைய ஃபைல் பண்ணி வைக்கணும். சரிங்களா? அப்போ நல்லா பார்த்துங்க, நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் எந்த மாவட்டத்தை தேர்வு செஞ்சுருக்கீங்களோ அந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸுக்கு வந்து போவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் அன்னைக்கே தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கிற அன்னைக்கு தெளிவாக உங்களை சொல்லி தான் அனுப்புவாங்க. அந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸுக்கு போகிறோம், நம்ம ஒரிஜினல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க வாங்கி பார்த்து சும்மா வாங்கி பார்த்துட்டு கொடுத்துருவாங்க. ஒரு செட்டு ஜெராக்ஸ் அங்கேயும் கொடுக்கணும். நல்லா பாருங்கள், ஒரு செட்டு ஜெராக்ஸும் கொடுக்கணும். வேற என்ன அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கான ஒரு காப்பி ஜெராக்ஸும் அங்கேயும் கொடுக்கணும். அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம அங்கே சிஓ ஆஃபீஸுக்கு போகிறோம்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கி பார்த்துட்டு ஒரிஜினல்ஸையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு நம்மளுடைய ஜெராக்ஸ் அப்படியே ஒரு செட்டு, நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ் ஒன்று வச்சுக்கிட்டு அங்கே வந்து உங்களுக்கு வாங்கி நம்மளுக்கு தச்சு வச்சுருவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு உடனே அங்கே எதுவும் உங்களுக்குலாம் ஒன்றும் ஆர்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நேராக வந்து நீங்கள் அந்த பள்ளிகளுக்கு வந்து நம்ம போயிடலாம். எல்லாருமே ஃபோர்நூன் செஷன்லேயே ஜாயின் பண்ணிடலாம். அதை வந்து நான் இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாது. நீங்கள் டைம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அது முத நாள் அப்படிங்கும்போது நீங்கள் ஃபோர்நூன் செஷன்லேயே எல்லாருக்கும் ஒரே டேட்டில் தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஃபோர்நூன் செஷன்லேயே போய் சைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்கூலில் அது நம்ம அந்த எந்த பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுருக்கோமோ அந்த பள்ளிகளை தொடர்பு கொண்டு நம்ம சொன்னாலே போதும். நம்ம இதேமாதிரி சிஓ ஆஃபீஸ்க்கு நாங்கள் போயிருக்கோம் அப்படிங்கிற தகவல் கொடுத்துட்டாலே அவங்க வந்து நீங்கள் போய் வந்து அட்டண்டன்ஸில் வந்து சைன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதை விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, அது இப்போ வேணாம்னு நினைக்கிறேன். மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அந்த டைமில் வந்து நான் சொல்கிறேன், கரெக்டான டைமில் அப்போ நம்ம வாங்கிக்கலாம். மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் உடனே அன்னைக்கே கொடுக்கணுங்களாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது, சரிங்களா? அது நீங்கள் ஆனால் இருக்கணும். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து நம்மளுடைய எஸ்ஆர் புக்கில் ஒட்டுவாங்க. எஸ்ஆர் புக்கு அதுவும் மெயினாக நீங்கள் வந்து சர்வீஸ் ரெஜிஸ்டர் வந்து எல்லோரும் வாங்கிட்டு போகணும். அதெல்லாம் நான் அந்த கரெக்டாக அந்த ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒரே டைமில் எல்லாமே சொன்னால் சரியாக இருக்காது. இவ்வளவு தான், வேறு எதுவும் நீங்கள் இப்போதைக்கு தயாராக வேணாம், சரிங்களா? அது நிறைய பேர் கேட்குறாங்க, ஜென்யூனஸ்லாம் வாங்கணுமா? ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண பிறகு அந்த 2 வருஷத்துக்குள்ளார நம்ம 10th, 12th, UG, BEd, MSc முடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், எம்எட் முடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், எம்ஃபில் முடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஜென்யூனஸ் வந்து நம்ம வாங்கி ரெடியாக வச்சுருக்கணும். என்னைக்கு வந்து நம்ம தகுதியான ஒரு 2 வருஷம் முடியுதோ, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்கன்னா அதற்கு முன்னாடி டேட்டில் உங்களுக்கு வந்து கரெக்டாக முடியும். அன்னைக்கு நம்ம ப்ரொப்போசல் வந்து ரெடி பண்ணி கரெக்டாக சிஓ ஆஃபீஸுக்கு வந்து அனுப்புவோம். அந்த டைமில் நம்ம எல்லா ஜென்யூனஸும் வந்து நமக்கு இருந்தால் தான் அனுப்ப முடியும். ப்ரொப்போசல் அனுப்பினோம்னா நம்மளுக்கு வந்துடும். இவ்வளவு தான். அப்போ ஜென்யூனஸ் எல்லாம் முன்னாடியே வாங்கணும்ல. அதுக்கப்புறம் இந்த சிபிஎஸ் ஜிபிஎஸ்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் இப்போ ஏங்க யோசிக்கிறீங்க? ஒன்றும் வேணாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ எதுவும் நம்ம வந்து தயார் பண்ண வேண்டியது எதுவுமே கிடையாது. அதே போல் சொல்கிறாங்க, 5 வருஷத்துக்கு வந்து நம்ம கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியாது, இல்லை 2 வருஷம் வரைக்கும். ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பிஜிடிஆர்பிலையும் இந்த நடைமுறை இருந்தது. ஆசிரியர் சங்கங்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க. அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு வருஷம் நாம்ஸ் இருந்து அந்த ஒரு வருஷம் நாம்ஸும் இப்போ இல்லை. அதனால் நீங்கள் ஒரு வருஷம் நாம்ஸு கூட இப்போ இல்லை. அதனால் நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இங்கே மாற முடியுமா, அங்கே, அதெல்லாம் இப்போ யோசிக்காதீங்க. நல்லபடியாக எல்லாருமே வந்து வேலையில் வந்து சேருங்க. உங்கள் ஹெல்த்தை பார்த்துங்க. இதுதான் நான் வந்து உங்கள் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ எதையும் யோசிக்க வேணாம். நம்ம இது மட்டும் தயார் நிலையில் இருக்கோம். நம்ம நியூஸ் வந்ததுன்னா உடனுக்குடன் நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறோம். வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எல்லாருமே ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் ஹெல்த்தை பார்த்துங்க. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.